Tungsten நம்ம பல்பில் வந்து முன்னாடி வந்து பயன்படுத்துகிற அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுக்கப்புறம் சேட்டலைட் சார்ந்து இருக்கக்கூடிய அப்படிங்கிற சில இதில் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களுக்கான அவசியங்கள் அப்படிங்கிறது இது வந்து பேசிக்லி வந்து ஒரு ஹெவி மெட்டல்.
அவ்வளவு முக்கியத்துவமான வாய்ந்த பகுதிகளில் இந்த மாதிரியான சுரங்கங்கள் அமைப்பதெல்லாம் என்ன மாதிரியான பாதிப்புகள்?
ஃபஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய உயிர் பன்மைத்துவம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, ரெண்டு விதமான. இப்போ அதை ஏன் பயோ ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிச்சோன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியை வந்துட்டு நீங்கள் கண்மூடித்தனமாக சுரங்கம் அமைத்துக் கொள்வீங்க. ஒரு ஏன்னா ஒரு மைனிங்க்கான லைசன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னா மினிமம் பீரியடு தேர்ட்டி இயர்ஸ். இமயமலையினுடைய கேரிங் கெப்பாசிட்டியை வந்து கண்டறிய வேண்டும்ன்றாங்க. ஜோஷிமத்துன்னு ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமுங்கிட்டு இருக்கு. ஒரு மூணு கிராமமே வந்து இமயமலை அடிவாரத்தில் கூடிய கிராமங்கள் அப்படியே அமுங்கிட்டு இருக்கு, உள்ளே போயிட்டு இருக்கு. Because வந்து கண்டினியூஸாக டன்னல் ஆக்டிவிட்டீஸ்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பிலிருந்து திரு வெற்றி செல்வன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், madurai Arittapatti அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து tungsten கனிமத்தை வந்து சுரங்கம் அமைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கா, இல்லை அது அந்த ப்ராஜெக்ட் என்ன நிலையில இருக்கு? ஏன்னா பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. முதல் கட்டமாக அந்த ப்ராஜெக்டோட நிலை என்ன?
அதாவது முதல்கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி. அதாவது என்னென்னா, ஒரு திட்டம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னா பலதரப்பட்ட அனுமதிகள் வாங்க வேண்டும். நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படி. சாதாரணமாக நீங்கள் வீடு கட்டினாலே எவ்வளோ பேர்கிட்ட வந்துட்டு அனுமதி வாங்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினா நம்ம எவ்வளோ பேர்கிட்ட கையெழுத்து வாங்க வேண்டியது, அந்த மாதிரி தான். ஸோ ஒரு சுரங்கம் அமைத்து இந்த மாதிரி ஒரு கனிமத்தை வெட்டி எடுக்க வேண்டும் என்றால் முதல் அனுமதி அப்படிங்கிறது மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த கனிம வளத்தை முறைப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு சட்டம். அந்த சட்டத்தினுடைய அனுமதி வாங்க வேண்டும். அந்த சட்டத்தினுடைய அனுமதி என்பது மாநில அரசாங்கமும் சேர்ந்து வழங்க வேண்டிய ஒரு அனுமதி. ஒன்றிய அரசாங்கமும் வழங்கணும், மாநில அரசாங்கமும் வழங்கணும். இப்போ ஒன்றிய அரசாங்கம் என்ன வழங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கனிமங்கள் அதை வந்து அவங்க கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படிங்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கம் வந்து இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. உலகங்களும் நாம் இனிமேல் கிரிட்டிக்கல் மினரல்ஸை கண்டறிந்து அந்த வியா வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டும்னு இந்திய அரசாங்கமும் அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படிங்கிற சில வகைப்பாட்டுக்குள்ளே சில கனிமங்களை கொண்டு வராங்க. அதில் டங்ஸ்டனும் வருது. அப்போ இந்தியாவெங்கும் இப்படி கிடைக்கக்கூடிய கனிமங்களை கண்டறிந்து இவற்றுக்கான ஏலம் வந்து அறிவிக்கிறாங்க. இதை வந்து கடந்த வருடம் அறிவிக்கிறாங்க. அப்படி தமிழகத்தில் இந்த பகுதியில் tungsten இருக்குது, ஸோ இதுக்கான ஏலமும் அறிவிக்கிறாங்க. அந்த ஏலம் வந்து இப்போ யாருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, வேதாந்தாவினுடைய ஒரு சப்சிடி கம்பெனி, அவங்களுடைய சிஸ்டர் கம்பெனி வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அப்போ என்ன, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஏல சார்ந்து இருக்கக்கூடிய அந்த அனுமதி என்பது இப்போது இவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் அடுத்து மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் அனுமதி வாங்கணும், என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் வந்துட்டு வாங்கணும், ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வந்து வாங்கணும், ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுடைய என்ஓசி வாங்கணும். இன்னும் எல்லாம் இதோட குறிப்பாக மாநில அரசாங்கம் அனுமதி அளித்து அவங்க நிலத்தை கையகப்படுத்தி வந்து கொடுக்கணும். ஸோ இவ்வளவும் இருக்குது. இந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்தால் தான் அது முழுமையான செயல்பாட்டுக்கு வரும். ஸோ அடுத்தடுத்த இந்த நிலைப்பாடுகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ வழங்கப்பட்டுள்ளது என்பது ரொம்ப பெருமையாக இருக்கக்கூடிய ஒரு அப்ரூவல் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இது வந்து இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ் நீங்க சொல்லக்கூடிய tungsten வந்து தமிழகத்துல மதுரையில அந்த பகுதிகளில் மட்டும்தான் இருக்கா, இல்ல இந்தியா முழுவதும் சர்வே நடத்திருப்பாங்க இல்லையா, வேற பகுதிகள்லயுமே இருக்கா?
ஆமாம், உத்தரப்பிரதேஷ் போன்ற இடத்துல இருக்கிற இந்தியாவிலும் கண்டு இந்த ஏலத்து இதில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேசில் tungsten இருக்கிறது கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ அவருக்கான அந்த ஏலம் அப்படிங்கிறது அங்கே வேறு இன்னொரு கம்பெனிக்கும் வழங்கி, இதே ஹிந்துஸ்தான் இருக்குது அதுவும் வழங்கியிருக்காங்க.
ம்ஹும். மற்ற மாநிலங்கள் இப்போ ஆந்திரா அந்த மாதிரி.
வேறு வேறு கெமிக்கல் வேறு வேறு இப்போ லித்தியம் சில இடங்களில் இருக்குது. அதுக்குள்ளே ஏறத்தாழ ஒரு இருபது வகையான கனிமங்களை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே தூத்துக்குடி சார்ந்திருக்கக்கூடிய அந்த சாண்டு பீச் மைனிங் சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய அந்த கனிமங்கள், அந்த மாதிரி இந்தியாவுக்கும் வேறு வேறு கனிமங்களை வந்து கண்டறிந்து வராங்க. இப்போ இந்த ஏல இதில் பொறுத்த வரைக்கும் இதை தவிர்த்து வேறு விதமான கனிமங்கள் மற்ற மாநிலங்கள் கண்டறியப்படுனா அதற்கான ஏலமும் அறிவிக்கப்பட்டுள்ளது, அதுவுமே அலர்ட் ஆகிருக்கு. ஸோ இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய கனிமங்களை எடுத்து தனியார் கொடுப்பது என்பதுதான் அடிப்படையான திட்டம்.
இப்போ இந்த tungsten அப்படின்றது இவ்வளோ கிரிட்டிக்கல் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது இதனோட பயன்பாடு எந்தெந்த துறையில எல்லாம் இருக்கிறது tungsten பொறுத்த வரைக்கும்?
tungsten நம்ம பல்பில் வந்து முன்னாடி வந்து பயன்படுத்துகிற அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுக்கப்புறம் சேட்டலைட் சார்ந்து இருக்கக்கூடிய அப்படிங்கிற சில இதில் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களுக்கான அவசியங்கள் அப்படிங்கிறது இது வந்து பேசிக்லி வந்து ஒரு ஹெவி மெட்டல், மெர்க்குரி மாதிரி வந்து இதுவும் ஒரு ஹெவி மெட்டல் அப்படி தான் நம்ம வந்து பேசிக்காக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதன் மெர்க்குரியை வந்து நீங்கள் வந்து அதுலேருந்து வள உற்பத்தி செய்கின்ற போது ரிஃபைன் பண்ணும்போது அதில் என்ன ஹசார்டஸான பார்ட்டிகிள் வருதோ அந்த மாதிரி தான் டங்ஸ்டன்லேருந்தும் வரும். ஸோ இதுவுமே one of the heavy metal. அதனால் இதனுடைய பை ப்ராடக்டாக வரக்கூடிய, அது ரிஃபைனிங் பண்ணுகின்ற போது பை ப்ராடக்டாக வரக்கூடிய லெட்டு, கால்சியம், அப்புறம் அடிசனிக், இந்த மாதிரி நிறையா வரும். இவை எல்லாமே ஹசார்டஸான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான். ஸோ இதனுடைய தொழில் மேனுஃபேக்சரிங் செக்டரில் இதுக்கான பயன்பாடு அப்படிங்கிறது இருக்குதான் செய்கின்றது. ஆனால் அதை நீ உற்பத்தி செய்யும் போது அதனுடைய கழிவுகளும் அதிகமாக இருக்கும்.
ம்ஹும். இப்போ இந்த அரிடாப்பட்டி கிராமம் அப்படின்றது ஒரு பயாலஜிக்கல் ஹெரிட்டேஜ் சைட் அப்படி சொல்றாங்க. அவ்வளவு முக்கியத்துவமான வாய்ந்த பகுதிகளில் இந்த மாதிரியான சுரங்கங்கள் அமைப்பதெல்லாம் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
ஃபஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய உயிர் பன்மைத்துவம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, ரெண்டு விதமான. இப்போ அதை ஏன் பயோ ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிச்சோன்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்தியாவில் அறிவிக்கப்பட்ட, தமிழகத்தில் அறிவிக்கப்பட்ட முதல் பயோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படிங்கிறது அதுதான். பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய உயிர் பன்மைத்துவத்தை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு சட்டம். இந்த சட்டம் வந்து இரண்டு விதத்தில் இருக்குது. அது அங்கே இருக்க வந்து உங்களுக்கு உயிர் பன்மைத்துவமும் இருக்கணும், அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஹெரிட்டேஜ் சார்ந்து இருக்கக்கூடிய கல்ச்சுரலாக கலாச்சார ரீதியாக இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி, இந்த இரண்டுமே இருக்கும். இந்த இரண்டுமே முக்கியத்துவம் பெற்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. இப்போ இந்த அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற சார்ந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடை கண்டறியப்பட்ட ரொம்ப பழமையான கல்வெட்டுங்கிறதா இருக்குது. இந்த மாங்குளம் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கிடைக்கிறதுல ரொம்ப பழமையான, தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைப்பதற்கு ரொம்ப அடிப்படையானது அந்த கல்வெட்டு.
அந்த கல்வெட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது வந்து. சமணர்கள் குகை இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அவர்களோட சமணர்கள் பள்ளி இருக்கக்கூடிய இருக்குது. அந்த மாதிரி நிறையா இருக்கக்கூடிய வரலாற்று ரீதியான அந்த ஆவணங்கள் இருக்குது. மெகாலித்திக்னு சொல்லக்கூடிய கற்கால சார்ந்து இருக்கக்கூடிய சில அந்த வரலாற்று சின்னங்களுமே அங்கே வந்து கிடைக்குது. இதோடு உயிர் பன்மை அந்த பகுதியில் மட்டுமே இருக்கக்கூடிய தேவாங்கு, ராஜாளி பறவை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த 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 லோக்கலில் மட்டுமே இருக்கக்கூடிய பயங்கரமான இருக்கக்கூடிய ரேர் ஸ்பீசிஸ் வந்து அங்கே இருக்குது. ஏறத்தாழ இரு இரநூத்தி ஐம்பது வகையான ஸ்பீசிஸ் வந்து அங்கே இருக்குது. இதெல்லாம் கண்டறியப்பட்டதுனால தான் இந்த இடம் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கணும் அப்படிங்கிறனால தான் தமிழக அரசாங்கம் கடந்த வருடம் இது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கூடுதலாக ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாகவும் அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியில் இப்போ இந்த ஏலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கும்போது என்னென்ன கிளியரன்ஸ் வாங்கணும்னு அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. இந்த ஒருவேளை செயல்படுத்தப்பட்ட என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கணும், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிளியரன்ஸ் வாங்கணும். ஆனால் ஆர்காலஜிக்கல் கிளியரன்ஸ் வாங்கணும்னு அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. ஒன்றிய அரசாங்கத்துக்கு இந்த இடத்துல வந்து இவ்வளோ ஆர்காலஜிக்கல் சைட்ஸ் இருக்குது, இவ்வளோ முக்கியத்துவம் ஒரு பகுதி அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கா தெரியாமல் இருக்கான்னு தெரியல. அந்த லிஸ்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, நாளைக்கு இது வந்து செயல்படுத்த வேண்டும்னா இந்த லிஸ்ட் ஆஃப் கிளியரன்ஸ் நீங்கள் வாங்கணும்னு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு ஆர்காலஜிக்கல் மானுமெண்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது அப்படின்னு மென்ஷன் கூட பண்ணல. அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியை வந்துட்டு நீங்கள் கண்மூடித்தனமாக சுரங்கம் அமைத்துக் கொள்வீங்க, ஒரு கனிம சுரங்கம் அமைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் வந்து ஏலம் விட்டிருப்பது என்பது ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு கண்டிக்கத்தக்கது, ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. நம்ம ஹிஸ்டாரிக்கலி இவ்வளோ ஒரு ஹெரிட்டேஜ், கல்ச்சுரலி ஹெரிட்டேஜ் சைட்டாக இருக்குது. இந்த இன்னும் சொல்லப்போனால் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமணர் குகை இந்த பகுதியில் சில சில வருடங்களுக்கு முன்பாக அங்கே குவாரி அமைப்பதற்கான சில முயற்சிகள் பண்ணாங்க. அப்போ மதுரையில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது, உடனே நிறுத்தப்பட்டாங்க. அதற்கு முன்பாக அது நிறைய விஷயங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா சகாயம் குழு அவர் கலெக்டராக இருக்கும்போது அந்த இடத்துல குவாரி அமைப்பு தடை செஞ்சார். அதுக்கப்புறம் கோர்ட் வந்து ஒரு கம் கமிட்டி அப்பாயின்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி குவாரியெல்லாம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி. இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம் தொடர்ச்சியான அந்த பகுதி மக்கள் போராடி வந்து போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கி அது வந்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் அறிவிக்கப்பட்டது. அப்படி ஒரு இடத்துல நீங்கள் திருப்பி இப்படியான ஒரு சுரங்கத்துக்கான அனுமதிக்கான ஒப்புதல் வழங்கியிருப்பது அப்படிங்கிறது வந்து ஜனநாயக விரோத போக்குன்னு தான் பார்க்கணும். ஏன்னா மக்கள் அங்கே வந்து கண்டினியூஸாக அந்த ஏரியா ப்ரொடெக்ட் பண்ணணும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மீறி இப்படி வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
இப்போ சாதாரணமான குவாரி அப்படின்ற போது மலைகளை வந்து வெட்டி கல்கள் எடுப்பாங்க. இப்போ இந்த சுரங்கம் அப்படின்ற போது இது இதனோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அந்த ரீஜன்?
ரொம்ப கடுமையாக இருக்கும். வெடி மருந்துகள் அவங்க பயன்படுத்துவாங்க, எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து சாதாரணமாக குவாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெடி மருந்துகள் வந்து பயன்படுத்துகிறாங்க.
வெடி மருந்து வைப்பாங்க.
இதுலேயும் வந்து வெடி மருந்து பயன்படுத்துங்க. எவ்வளோக்கு டெப்த்துக்கு இவங்க கீழே போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து எந்தெந்த ரீஜனில் இருக்குது, எவ்வளோ மலைப்பகுதி சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் இது இருக்குது, சாதாரண பிளைன் ஏரியாவில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற இந்த டேட்டாஸ் நமக்கு வந்து இல்லை. ஸோ அது சார்ந்தது தான். எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூஸாக அவங்க குறைஞ்சது ஒரு முப்பது வருஷம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு மைனிங்க்கான லைசன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னா மினிமம் பீரியடு தேர்ட்டி இயர்ஸ்.
அப்போ முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் நீங்கள் பாறைகளை வெடி வைத்து தகர்த்தெடுத்து அந்த கனிமங்களை வெட்டியெடுப்பதற்கான உரிமை அப்படிங்கிறது வழங்கப்படும். அப்போ அவ்வளோ காலகட்டத்துக்கு இதனோட இம்பேக்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இங்கே வயநாடு இன்சிடென்ட் வந்து பார்த்தாங்களே, அப்போ அந்த வயநாடு இன்சிடென்ட்டில் ஒரு விஷயத்தை வந்து காட்கில் அவர்கள் குறிப்பிட்டார். அவர் தான் ஃபஸ்ட்டு அந்த மலை குறித்து ஆய்வு செய்து ஒரு முக்கியமான ஆய்வறிக்கை தந்தவர் ஒன்றிய அரசாங்கத்துக்கு, காட்கில் கமிட்டி ரிப்போர்ட்னு வந்து சொல்லுவோம். அவர் சொல்ல அவர் இந்த வயநாடு இன்சிடென்ட் நிலச்சரிவுக்கு பின்பாக அவர் பேட்டியில் ஒன்று சொல்றாரு, அந்த பகுதியில் சில வருடங்களுக்கு முன்பாக, பத்து வருடங்களுக்கு முன்பாக பக்கத்தில் ஒரு குவாரி இருந்திருக்கு.
ஓகே.
அந்த குவாரியை நீங்கள் வெடி வச்சு தகர்த்ததனுடைய ஒரு அந்த நோட்டில் அதனுடைய அது அதிர்வுகள், அந்த ட்ரெமர்ஸ் இருக்கு இல்லையா, அது சப்டியூட்டாக இருக்கும். அது வந்து என்ன நிலப்பகுதியில் வந்து சில விரிசல்களை உண்டாக்கி இருக்கக்கூடும், அதனால் மண் தன்னுடைய இயல்பு தன்மை இழந்திருக்கலாம், அதன் காரணமாக இந்த சரிவு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு தீரியை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறார். இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி உலகங்களுமே வந்து டேம்ஸ் கட்டுறதையுமே நாம தான் நிறுத்துறாங்க. இமயமலையினுடைய கேரிங் கெப்பாசிட்டியை வந்து கண்டறிய வேண்டும்ன்றாங்க. ஜோஷிமத்துன்னு ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமுங்கிட்டு இருக்கு. ஒரு மூணு கிராமமே வந்து இமயமலை அடிவாரத்தில் கூடிய கிராமங்கள் அப்படியே அமுங்கிட்டு இருக்கு, உள்ளே போய்கிட்டு இருக்கு. Because வந்து கண்டினியூஸாக டன்னல் ஆக்டிவிட்டீஸ் அந்த பகுதியில் பண்ணதுனால வந்து என்ன இருக்குன்னா, வெடி வச்சு நம்ம தகர்த்து தகர்த்து மொத்த கிராமமே அமுங்கிட்டு இருக்கு, ஒரு ஊரே அமுங்கிட்டு இருக்கு.
மொத்த மொத்த கிராமங்களே அப்படியே
ஒரு நூற்றி ஐம்பது குடும்பங்களை வந்துட்டு வேற இடத்துக்கு அமைச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்காக இருக்குது. அது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்குது. அவங்களுக்கு எப்படி ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்குறது அப்படிங்கிறது. ஏன்னா அது அந்த ஃப்ரெஜைல் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இமயமலை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப வெஸ்டர்ன் காட்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப இளமையானது, ரொம்ப பின்னாடி உருவான ஒரு மலை. ஸோ அங்கே கண்டினியூஸாக இந்த மாதிரி டனலிங் ஆக்டிவிட்டிஸ், டேம்ஸ் அப்படின்னு கண்டதுனால இமயமலையோட தாங்கும் திறனே போயிடுச்சு, அதோட கேரிங் கெப்பாசிட்டியே போயிடுச்சு. இன்றைக்கி அது அமுங்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் இவ்வளவு வெடி மருந்துகள் பயன்படுத்துவது அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அப்போது கண்டினியூஸாக முப்பது வருஷம் ஒரு இடத்துல நீங்கள் மைன் பண்ணுறீங்க அப்படின்னா அதனுடைய அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது நீண்ட நெடுங்காலம் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே அது அதிகமாக தான் நிச்சயமாக இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ இந்த ஜாம்ஷேத்பூர் அந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து ஸ்டீலுக்கு இந்த மாதிரி தான் பண்ணாங்க. இப்போ அங்க இருக்க மக்கள் வந்து பெருசா வெளியில சொல்லணும்னாலும் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய அந்த குறைபாடு உள்ள குழந்தைங்கள்லாம் நிறைய பிறக்கிறாங்க, ஜெனட்டிக்கலாவே நிறைய டிஃபெக்ட்ஸ் எல்லாம் வருது. இப்போ இந்த மாதிரியான பின்விளைவுகள்லாம் இந்த tungsten எடுத்தாலும் வருமா?
ஆமாம், இது இது வந்து tungsten ரேர் மினரல்ஸ் அப்படிங்கிறதுனால, ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறது லாபதிரி. இப்போ இந்த நமக்கு எக்ஸாம்பிள் நமக்கு இங்கேயே இருக்குது, கொடைக்கானல் இருக்குது. கொடைக்கானலில் வந்து முன்னாடி வந்து மெர்க்குரி இண்டஸ்ட்ரி ஒன்று இருந்துச்சு, மெர்க்குரி அந்த சென்டர். அந்த கழிவு இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்பராக நீக்கப்படாமல் இருக்குது. அந்த கழிவின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்குது. இந்த மேட் கவ் டிசீஸ்னு வந்து சொல்லுவாங்க. மெர்க்குரி அளவு அதிகமாயிருச்சுன்னா அவங்க புத்தி வந்து பேதலிச்சு போயிடும், பிரெயினை வந்துட்டு பயங்கரமாக அது வந்து கன்ஃபியூஸ் பண்ணும்.
ஓகே.
அந்த மாதிரி வந்துட்டு அதாவது அது எந்த அளவுக்கு அது மோசமாச்சுன்னா, மெர்க்குரியை கொஞ்சம் கொஞ்சமாக உட்கொண்ட சில மிருகங்கள் வந்துட்டு தற்கொலை பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மேட் கவு டிசீஸ்னே அதுக்கு வந்துட்டு பேர் அந்த அளவுக்கு. ஸோ மெர்க்குரி ஹெவி மெட்டல்ஸ்னுடைய பாதிப்பு ரொம்ப கடுமையானதாக இருக்கும். இதுவும் one of the heavy metal தான். ஸோ இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம உடல் ரீதியில் பல்வேறு விதமான பாதிப்புகளை உண்டாக்கும். அது எப்படின்னா, உங்களுக்கு சுரங்கம் வெட்டி எடுக்கிறாங்கன்னா அந்த கனிமங்கள் வெட்டி எடுக்கும் போது அதனோட வரக்கூடிய துகள்கள் அது அப்படியே நிலத்துக்குள்ளாகவும் தண்ணீருக்குள்ளாகவும் போய் நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும், உங்களுடைய இதில் நீர்கள் பெற ஆரம்பிக்கும். ஹெவி மெட்டல்ஸ் உங்கள் பாடிக்குள்ள வந்து அதிகமாக போகுது அப்படின்னாலே கண்டினியூஸாக நிறைய பிரச்சனைகள் உண்டாவதற்கான ஆபத்து அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஆல்ரெடி ஒரு ஆபத்தை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நம்ம மற்ற மாநிலங்களுக்கு போக வேண்டாம், தமிழகத்திலேயே ஹெவி மெட்டல்ஸ்னால என்ன பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதுக்கான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஸோ அப்போ இந்த பாதிப்பு நமக்கு இதில் ரெண்டு விதமானது இருக்குது. சி ஒரு ஒரு இந்த மாதிரி மைனிங் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் வருது, பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா முதல்ல ஏன் தேவைங்கிற இடத்துல தான் நீங்கள் வரணும். இது வந்து இப்போ இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி பூமி மாறிட்டு வருது, முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி வந்து சூழல் அமைப்புங்கிறது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இந்த சூழல் பாதிப்புகளை இன்னும் அதிகரிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் தற்போது இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய முப்பது சதவீதமான நிலப்பரப்பை அப்படியே பாதுகாத்துக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. டுவெண்ட்டி தேர்ட்டிக்கான அஜெண்டா ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்கிறதுன்னா, முப்பது சதவீதமான லேண்ட் சிஸ்டத்தை அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணுங்கிறாங்க. அப்போ இது ஒரு காடு வனம் சார்ந்தக்கூடிய போது அதை அப்படியே விட்டுருங்க, மீதி இருக்கக்கூடிய அறுபது சதவீதமான நிலப்பரப்புகளை நீங்கள் என்ன செய்யணுமோ, என்ன ஆக்டிவிட்டி செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போங்க அப்படிங்கிற அதுதான் உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணணும். இந்த பேலன்ஸ் வைக்கணும். ஒரு வளமையான நாடு அப்படின்னா திருக்குறள் காலத்துல இருந்து நமக்கு சொல்றாங்க, நமக்கு அரண் அப்படின்னு சொல்லும் போது அணில காடுங்கிறது ஒன்று சொல்கிறார் இல்லையா, ஒரு காடு இருக்கணும் நமக்கு ஒரு ஒரு நாடு அப்படின்னா. அது மாதிரி தான் முப்பத்தி மூணு சதவீதம் நிலப்பரப்பில் காடுகள் இருக்க வேண்டும். அப்போ தான் அது ஒரு ஆரோக்கியமான நாடாக இருக்கும். அதுதான் நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு சதவீதம் தான் நிலப்பரப்பு தான் காடுகள் இருக்குது. ஆல்ரெடி நம்ம பிலோ இதில் இருக்கோம். இதில் மேற்கொள்ளும் நீங்கள் காடுகளை ஏற்றி இந்த மாதிரி சுரங்கங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா அது எவ்வளோ, அது வந்து என்டையர் லேண்ட் மக் ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமான ஒரு பாதிப்பு. நீங்கள் அப்படி தான் புரியுது. அந்த பகுதி சார்ந்த ஒரு பிரச்சனையே இல்லை. ஒரு வனம் சார்ந்திருக்கும் நிலப்பரப்பு அழிந்து போகிறது என்றால் அது ஒட்டுமொத்த அந்த தமிழ் அந்த நம்ம ஒட்டுமொத்த தேசத்துக்கான பிரச்சனை அப்படி தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா நிலப்பரப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் காடுகள் இழக்கிறீங்க. காடுகள் இழக்கிறீங்க அப்படின்னா அந்த எக்காலஜிக்கல் பேலன்ஸை நீங்கள் வந்து இழக்கிறீங்கன்னு அர்த்தம். மழையினுடைய தன்மையை நீங்கள் இழக்கிறீங்கன்னு அர்த்தம். காடுகளோட காற்றினுடைய தன்மையை இழக்கிறீங்கன்னு அர்த்தம். நிலத்தடி நீரினுடைய தன்மையை இழக்கிறீங்கன்னு அர்த்தம். மண்ணினுடைய தன்மையை இழக்கிறீங்கன்னு அர்த்தம். இவை எல்லாம் சேர்ந்து எல்லாருக்குமான ஒரு பிரச்சனை தான். அப்போ அந்த ஒரு பகுதியில் நேரடி பாதிப்பு என்பது அவங்களுக்கு அந்த அசாடஸான மெட்டீரியல் அவங்க சுவாசிக்கிறது, சாப்பிட்றது அப்படின்னு நேரடியான பாதிப்பு. மறைமுகமான பாதிப்பு என்பது அனைத்து மக்களுக்கு தான். ஸோ இந்த ரெண்டு ஆங்கிள் இருந்து நம்ம இதை வந்து பார்க்கணும்.
உங்கள் அமைப்பு சார்பில் நீங்க வெளியிட்டிருந்த காணொலியில ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, ஒரு டன் பாறையிலிருந்து வெறும் ஒரு அறநூறு எழுநூறு கிராம் tungsten தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஒரு டன் அறநூறு எழுநூறுங்கிற போது இந்த ப்ரொபோர்ஷனே இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இப்போ இது எப்படி ஏத்துக்க முடியும் ஆக்சுவலா?
இல்லை, அது அதாவது என்னென்னா மார்க்கெட் எக்கனாமி அப்படி தான் இயங்குது. நீங்கள் மார்க்ஸினுடைய கேபிட்டல் முழுக்க முழுக்க அதுதானே. ஏன் வந்து சாதாரண ஒரு கல்லுக்கும் ஒரு செங்கலுக்கும் தங்கத்திற்குமான இந்த வித்தியாசம் ஏன் இருக்குது? அதில் லேபர் நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க இல்லையா? அதுதான் பிரச்சனை. அதே தான். ஸோ இந்த எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறத செயல்படு இப்படி தான் செயல்படுது. அதாவது நீங்கள் அதிகமாக அதுக்கு உடல் உழைப்பு செலுத்த வேண்டியது இருக்குது, அதிகமாக நீங்கள் மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இருக்கனால அது வந்து விலை உயர்ந்த பொருளாக மாறுகிறது. ஸோ இது வந்து உற்பத்தி முறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. நம்முடைய நம்ம நாம் செயற்கையாக உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த சந்தை பொருளாதாரம், இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறையினுடைய அடிப்படையான பிரச்சனை. அவர்களுக்கு இப்படியான வளங்கள் தேவைப்படுது. சரிங்க, பேசிக்காக இங்கே என்னென்னா ரெண்டு இந்த எக்கனாமிக் சிஸ்டம் பொறுத்தவரை பெர்பெச்சுவல் ஆனது. அதாவது வந்து உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ இவங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னே இருக்கணும். முன்னாடி கடந்த காலங்களில் ஃபாசில் ஃபியூயல் வேணும்னாங்க, பெட்ரோலியம், நிலக்கரி அப்படிங்கிறது. இன்றைக்கி பெட்ரோலியம் நிலக்கரி வந்து பயன்படுத்தக்கூடாது, அது ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறது ஒரு சயின்ஸ் சொல்லுது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, மாறுறாங்க. அதனால தான் அமெரிக்கா நீங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் நோக்கி போகிறாங்க. இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ் எல்லாமே ரினியூவபிள் எனர்ஜி சார்ந்து இருக்கக்கூடியதுங்க வகைப்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த புதிய சந்தையை கைப்பற்றணும் இல்லைங்களா, அடுத்து இந்த ரினியூவபிள் எனர்ஜிலையும் நாங்கள் வந்து எங்கள் சந்தையை கைப்பற்றணும். அப்போ அதை நீங்கள் இப்போவே எடுக்க ஆரம்பிங்க சொல்லும் போது இந்தியாவும் அதுக்குள்ளே வருது. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான இருக்கக்கூடிய காரணங்கள் அப்படிதான். அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ டன் கணக்கில் கொஞ்சோண்டு கிடைக்குது இல்லையா, அந்த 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 தங்கத்துக்காக, அந்த லித்தியத்துக்காக, அந்த டைமண்ட்காக நம்ம வந்து இவ்வளோ மனித ஆற்றலை செலவு பண்ணுறோம், இயற்கை சூழலை அழித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே என்னென்னா இந்த வளங்கள் எல்லாம் ஈக்குவலாக எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த வழக்கு தான் இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்து வந்துச்சு. அந்த சமீபத்தில் வந்து சந்திரசூட் கடைசி ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து கொடுத்தாருங்களா, ஆர்டிகல் ஆர்டிகல் தேர்ட்டி நைன் பற்றி பேசுறது. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் தேர்ட்டி நைன் பி ரொம்ப முக்கியமானது. அது என்ன சொல்லுதுன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், மெட்டீரியல் ரிசோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மெட்டீரியல் ரிசோர்ஸுங்கிறது அனைத்து மக்களுக்கும் போய் சேர்கின்ற வகையில் அரசினுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். இப்போ இந்த திட்டத்தின் மூலம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த திட்டம் யார்கிட்ட கொடுக்குறாங்க? வேதாந்தத்தை கொடுக்குறாங்க. வேதாந்தம் அவங்க இந்த இடத்துல சுரண்டி எடுத்து அவங்க வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வாங்களே ஒழிய அதனுடைய லாபத்திலிருந்து எதுவும் உங்களுக்கு அந்த பகுதி மக்களுக்கு யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. ஸ்டெர்லைட்டை நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, இதுதான் பாதிப்பு அந்த பகுதி மக்களுக்கு, லாபம் அவர்களுக்கு, அதான் நடக்கும். ஸோ அப்போ இப்படியான முறையை நாம் எப்படி வந்து அனுமதிப்பது? ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அரசியல் ரீதியாக இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இதுக்கான தெளிவு நமக்கு கிடைக்கும்.
இப்போ அதே காணொலியில இன்னும் சைனா போன்ற நாடுகள்லாம் இந்த திட்டத்தெல்லாம் கைவிட்டு இப்போ அவங்க அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், இந்த இதில் லீடிங்கில் இருந்தது சைனா தான். tungsten ப்ரொடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப லீடிங் இதில் இருந்தது அவங்க தான். அவங்க இதனுடைய பாதிப்பை கண்டறிந்து அவங்க பண்ணுவாங்க. அதே போல் ஐரோப்பிய நாடுகள் சில பேருமே இதை வந்து விட்ரா பண்ணுறாங்க. ஏன்னா இது ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்குது. ஏன்னா இது வந்து லீச்சிங்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த டங்ஸ்டனை வந்து எடுத்து அதை ஒரு இடத்துல சேமிச்சு வைக்கிறீங்கன்னா அதுலேருந்து வந்து கழிவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி லீச் ஆகி மண்ணுக்குள்ளே போய் அது நிலத்தடி நீரோட கலந்து அந்த நிலத்தடி நீர் அப்படிங்கிறது நம்ம குடிநீரோடு கலப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி மறைமுகமாக நம்ம அதை இன்ஹேல் பண்ணுறதுக்கான நம்ம உணவு சங்கிலியில் அது வந்துடும். அப்படி உணவு சங்கிலியில் வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். அப்படியான ஆபத்துகளே அவங்க பார்க்குறாங்க. அதனால தான் அவங்க நிறுத்துறாங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு அந்த எக்ஸாம்பிள் இருக்கின்ற போது நாம் ஏன் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும்? அதான் கேள்வி.
இப்போ நம்ம இவ்வளோ பேசும் பொழுது எப்படியும் ஒரு சிலர் சொல்லதான் செய்வாங்க, வளர்ச்சி திட்டங்கள்லாம் வேணும்னா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும் அப்படிம்பாங்க.
இப்போ இது எப்படி நீங்க பதில் சொல்லுவீங்க?
அதாவது அவங்க ஒரு சேஃபான ஜோனில் இருக்கிறாங்க. இப்போ இந்த வளர்ச்சி இதெல்லாம் வேணும்னு பேசுகிறவங்க யாருன்னு நீங்கள் வந்து பாருங்களேன். அவங்க எந்த இடத்துல இருந்து அவங்க பேசுகிறாங்க? அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன குப்பை தொட்டி வைக்க விடுறது கிடையாது. அவங்க அந்த குப்பை நிறைஞ்சு வழிஞ்சதுன்னா உடனே கார்பரேஷனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கரண்ட் கட்டி அவங்க கரண்ட் கட்டானா இருக்க முடியறதில்ல. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் கரண்ட் இல்லாத இடத்துலேருந்து நாம் வர்றோம். குப்பைக்குள்ளே தான் நம்ம வந்து வாழ்கிறோம். காற்று சுவாசிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு பகுதியில் தான் நாம் வந்து இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல தான் கேட்கணும். அப்போ வளர்ச்சிங்கிறது இங்கே சமச்சீராக இருக்குதாங்கிற கேள்வி. நம்ம உடல் இருக்குது அப்படின்னா எல்லாமே சரிசமமாக வளரணும், அதான் ஆரோக்கியமான வளர்ச்சி. ஒரு கால் மட்டும் வீங்கிட்டு போகுது, ஒரு கை மட்டும் வீங்கிட்டு போகுது, அது வளர்ச்சி இல்லை, குறைபாடு. அப்போ இந்த டிஸ்பாரிட்டி இருக்குது. அப்போ நீங்கள் யார் இடத்துலேருந்து அவங்க பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த சமச்சீரான வளர்ச்சி அவங்க உறுதிப்படுத்துகிறாங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, சில பிரச்சனை இருக்குதான் செய்யும், நாட்டுக்காக நீங்கள் தியாகம் பண்ணுங்க அப்படின்னு அந்த. ஆனால் இவர்கள் யாரும் தியாகம் செய்கிறது கிடையாது. ஒரு நாங்கள் மட்டுமே தியாகம் பண்ணுறோன்னா நாங்கள் எங்களை மட்டும்தான் நேர்ந்து விட்டுருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் சென்னை எடுத்துக்கோங்க. வட சென்னையில் மட்டும்தான் ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் வருது. ஏன் வந்து மத்திய சென்னையிலையும் தென் சென்னையிலையும் வர்றதில்ல? மத்திய சென்னை தென் சென்னையில நல்லா பெரிய பெரிய ஃப்ளாட் ஹவுஸாக கட்டிட்டு போகிறீங்க, போட் ஹவுஸாக அங்கே புதுசு புதுசாக வந்துட்டு இருக்குது. ஆனால் ஒரு இண்டஸ்ட்ரி அங்கே வர மாட்டேங்குது. நாற்பத்தி ரெண்டு இண்டஸ்ட்ரி இருக்கிற இடத்துல புதுசாக அடுத்த தெர்மல் பவர் ஸ்டேஷன் கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நீங்கள் செய்கிறீங்க. அப்போ அந்த பகுதி அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தானே பூர்வீக குடிகள், மீனவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தானே, அவங்க தானே இந்த மண்ணின் மைந்தரும் என. ஆனால் அந்த பகுதி அப்படிங்கிறது புறக்கணிக்கப்பட்ட பகுதியாக அது இன்னும் பிளாக் டவுன் பிளாக் டவுனாகவே இருக்குது. அப்போ யாருக்கு வளம் சரி, யாருக்காக நாங்கள் வந்துட்டு எங்களுடைய நிலங்களையும் எங்களுடைய உயிரையும் தியாகம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ வருடந்தோறும் நாங்கள் அதை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படிங்கிறனா சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து வர்ணத்தினுடைய வேறுபாட்டின் காரணமாக தியாகம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமாக திருப்பியும் நாங்கள் வந்துட்டு தியாகம் பண்ணணும் அப்படின்னா இது என்ன? அப்போ இது வந்து ஒரு முறையற்ற ஒரு கேள்வி. அதனால் சி இங்கே வந்து என்னென்னா ஒரு டிஸ்பாரிட்டி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நாம் கேட்குறது என்விரான்மெண்டல் ஜஸ்டிஸ். நீங்கள் சொல்லுங்கள் வந்துட்டு இப்போ இந்த வளர்ச்சியெல்லாம் வேணுங்கிறவங்க இங்கே இருக்கக்கூடிய நாம்ஸை ஃபாலோ பண்ணி, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன நார்ம்ஸ் சொல்கிறாங்களோ அந்த நார்ம்ஸை ஃபாலோ பண்ணி, மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன நார்ம்ஸ் சொல்கிறாங்களோ அந்த நார்ம்ஸ்க்கு உட்பட்டு தான் இவர்கள் எல்லாம் செயல்படுவார்கள். அதுக்கான கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள் இங்கே இருக்குது. மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் இந்த திட்டங்கள் செயல்படுவதற்கான ஹண்ட்ரட் பர்சன்டான கேரண்டி இவங்க கொடுக்க தயாராக இருக்காங்களா? மண் அள்ளுறது, குறைஞ்சபட்சம் மண் அள்ளுறதுல இவங்களால இந்த கேரண்டி கொடுக்க முடியுமா? சி அவங்க இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா இதுக்கான பதில் இருக்குது, இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிவில் சொசைட்டியை நீங்கள் அரசிடம் என்ன இதுக்கான பண்ணீங்க? நீங்கள் நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு ஹாயாக ஈச்சாரில் உட்காந்து இது பேசிட்டு போயிடலாம். அது இல்லை, நீங்கள் இப்படி வந்து இது வைக்கிறீங்க, இது ஒரு இது அப்போஸ் பண்ணுறீங்கன்னா சிஸ்டம் இங்கே சரியாக ஃபங்க்ஷனாக இருக்குது வந்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்பவும் திருப்பி எங்ககிட்ட தான் வர்றாங்க, நீ கோர்ட்டில் போய் கேஸ் போட வேண்டியதானேன்னு.
இல்லைங்களா? உங்களுக்கு வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு மென்ஷன் பண்ண வரதுக்கான அட்வொகேட்ஸ் ஃப்ரீயாக கிடைப்பாங்க, எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. எங்களுக்கு கோர்ட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இது என்னமோ சாதாரண அப்படின்னு அப்படி அல்ல. ஸோ அதனால் இந்த டிஸ்பாரிட்டி இருக்குது. ஸோ அந்த இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த வாய்ஸஸை வந்து நம்ம அப்படி தான் வந்துட்டு இக்னோர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ அந்த பகுதி மக்கள் எல்லாமே கூட பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பேருக்கு இது என்ன அப்படின்றது தெரியுது, நிறைய பேருக்கு இதை பத்தின விழிப்புணர்வும் இல்லை. இப்போ போராட்டங்கள், தீர்மானங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் இதுக்கு எப்போ அச்சப்பட வேண்டிய சூழல் எப்போ ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த விழிப்புணர்வு நிச்சயம் அவசியமானது. ஏன்னா ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அதுக்கான ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது பதிவு பண்ணுறது இதோட மோர் விஜிலண்ட்டாக இருக்கணும். இது குறித்தான தொடர்ச்சியாக என்னென்ன நடவடிக்கை அவங்க மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறது அதை நம்ம கண்டினியூஸாக மானிட்டர் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ என்னென்னா பிரதம மந்திரி வந்து ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா ஒரு ஃபுல் பிளேஜ் விளம்பரம் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இப்படியான திட்டங்கள் வருது கொண்டு வராங்க அப்படின்னா அது பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுக்குறதில்ல, அது கெசட் நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் கொடுப்பாங்க. அது வந்து பொதுமக்கள் பார்வை பொதுவான போய் சார். அப்போ அந்த மாதிரி அடுத்தடுத்து இதுக்கான கிளீன்ஸ் ஏதாவது வழங்கப்படுகிறதா, என்ன மாதிரி நடக்குது என்பதை நம்ம ரொம்ப விஜிலண்ட்டாக வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதை நம்ம வந்து நம்மளுடைய மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக உள்ளாட்சி அமைப்பின் மூலமாக தொடர்ச்சியாக அதை வந்து நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம். ஏன்னா என்ன நடவடிக்கை மேற்கொண்டாலும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் நம்மளோட மாட் மாவட்ட நிர்வாகத்துக்கும் அது குறித்தான காப்பீஸ் வந்துட்டு வரும். ஸோ அது அதன் மூலமாக மக்கள் தொடர்ச்சியாக இது கண்காணிப்பு விழிப்போடு இருப்பதன் மூலமாக நிச்சயமாக இந்த ப்ரோ இந்த திட்டத்தை வந்துட்டு கைவிட செய்யலாம். அதில் எந்த விதமான இல்லை. ஸோ மக்கள் அச்சப்பட தேவையில்லை, ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
இந்த விவகாரத்துல தமிழக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்தாங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து கைவிடப்படலாம்?
இப்போ மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த இதுக்கான நாங்கள் அனுமதி வழங்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் மினிஸ்டர் வந்துட்டு அவர் பொன்முடி அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, இன்னும் அப்ளிகேஷன் எங்கிட்ட வரல. ஏன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கன்சர்ன் இதுக்கு நிச்சயமாக வேணும், அவங்க என்ஓசி அப்படி அது வரும்போது நாங்கள் இதுக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொன்னோம். அதே போல் மாநில அரசாங்கத்தோட பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட கிளியரன்ஸ் வேணும். இன்னும் சொல்ல போனால் இந்த நிலத்தை கையகப்படுத்த வேண்டியது மாநில அரசாங்கம் தான் செய்யணும். அந்த லைசன்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்தோன்னா லேண்டை வந்துட்டு அவங்க தான் அக்வயர் பண்ணி கொடுக்கணும். இது எல்லாமே. ஸோ மாநில அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நிச்சயமாக இதை நடைமுறைப்படுத்த முடியாது. தற்போதைய நிலைப்பாடுங்கிறது மாநில அரசாங்கம் இதுக்கான அனுமதி தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து எல்லாமே இதுக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்டஸ்கோ அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நிச்சயமாக இந்த திட்டம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வராது. அப்படி தான் நம்ம இந்த ஹைட்ரோ நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன் பார்த்தோம் இல்லைங்களா, ஒன்றிய அரசாங்கம் அதுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க. அவங்க இதே மாதிரி தான் அவங்களுடைய ஆக்ஷனில் வந்துட்டு லைசன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் மாநில அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு அனுமதி தராமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து பெண்டிங்காக தான் இருக்குது. ஸோ அந்த நிலைப்பாடே மாநில அரசாங்கம் எடுக்கலாம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.